Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பிளானட் ஸ்பார்க்லேருந்து வந்திருக்கக்கூடிய டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து ஒன் ஆஃப் the ஒரு best work from home opportunity தான். நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், ஜஸ்ட் ஒரு டிகிரி படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கவங்களா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து எண்டு வரைக்கும் பாருங்கள். நல்ல ஒரு இன்கமில் நல்ல ஒரு ஜாப் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதை வந்து மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் கிடைக்குது. இவங்களுக்கு வந்து ஸ்டாஃப் வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. அதனால் உள்ளே போய்ட்டு என்னென்ன ஜாப் வந்து இருக்குது, எப்படி அப்ளை பண்ணலாம், என்னென்ன போஸ்டிங்லாம் கொடுத்துருக்காங்க, சேலரி பேக்கேஜ் என்ன, எல்லாமே நம்ம உள்ளே போய்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து அப்டேட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகேங்களா? சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பிளானட் ஸ்பார்க்கு. இந்த கம்பெனி வந்து ஆல்ரெடி வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. நம்ம சேனல் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி 100 இன்ஃபர்மேஷன் நான் அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணணும். ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன். எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி உங்கள் யூடியூப் சேனல் பார்த்துட்டு நிறைய ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். 1 மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா 56 ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை இன் 1 மந்த்து, ஸோ 21 ஃபர்ஸ்ட் இன்டர்வியூன்னு சொல்லிட்டு நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேலையே வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இந்தியா மார்ட்லேருந்து ஒரு ஜாப் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். அதை பார்த்துட்டு ஜாப்புக்கு அப்ளை பண்ணி அவங்களுக்கு உடனே வந்து பார்த்தீங்கன்னா மெயிலாம் வந்துருச்சு. அதை பற்றின எல்லா ஸ்க்ரீன்ஷாட்டுமே எனக்கு வந்து போட்டிருந்தாங்க. ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த விஷயத்தை வந்து நம்ம Telegram channel வந்து நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் அப்படிங்கிற சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அதில் வந்து எப்படி ஆன்லைன் மூலியமாக எப்படி வந்து இன்கம் எடுக்கிறது, அதை பற்றின கிளாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் போயிட்டுருக்கு. எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் வந்து பே பண்ண வேண்டாம். ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபிளுக்காகவே ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து உங்கள் கூட உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை, ஒரு கான்ஃபிடென்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருங்க. ஓகேங்களா? நிறையா அப்ளை பண்ணி எங்களால் வந்து உள்ளே போக முடியல, நிறைய பேர் வந்து நெகட்டிவாக தான் ஃபீல் பண்ணுறீங்க. நான் பார்க்குற வரைக்கும் நேற்று கூட ஒருத்தவங்க கால் பண்ணியிருந்தாங்க. நிறைய ஜாப்புக்கு அப்ளை பண்ணிட்டேன், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து எதுவுமே சூட் ஆக மாட்டேங்குது, ஏதாச்சும் பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து கால் பண்ணுறீங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாமே இருக்குது. ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம டேரெக்டாக போகலாம். பிளானட் ஸ்பார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்து கொடுக்குறாங்க. கஸ்டமர் சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் உங்களுக்கு வந்து கேட்டகரிஸ் வைஸாக ஜாப் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. 2022 ஜனவரிலே வந்து ஜாப் வந்து கன்ஃபார்ம் உள்ளே வந்து என்ட்ரி ஆகிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட் ஜாப் தான், Work From Home தான். ஜாப் டைப் வந்து ஃபுல் டைமாக வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு ஆஃபீஸில் போய்ட்டு எப்படி வந்து ஒரு 8 மணி நேரம் ஒர்க் பண்ணுவீங்களோ அதே மாதிரி வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் காலையில் வந்து 9:30லேருந்து ஈவினிங் 6:30 வரைக்கும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 0 to 5 இயர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. 0 அப்படின்னு வந்துட்டாலே ஃப்ரெஷராக இருக்கும். ஃப்ரெஷராக இருந்தீங்கனாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் ஆல்ரெடி ஒரு டெலிகாலர் கஸ்டமர் கேர் சப்போர்ட்லேருந்து ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது அப்படின்னாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இப்போ நம்ம ஜாப்போடைய டிஸ்கிரிப்ஷன் பார்க்கலாம். இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா excellent communication skill in English and Hindi. அதாவது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் வந்து கண்டிப்பாக இருக்கணும், பேசக்கூடிய திறமை இருக்கணும்.
எழுதக்கூடியது, ஸ்பீக் பண்ண எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த கம்யூனிகேஷன் வந்து பக்காவாக இருக்கணும் கஸ்டமர் கூட. அதுக்கப்புறம் knowledge of additional language, extra ஏதாச்சும் லாங்குவேஜ் உங்களுக்கு வந்து தெரிஞ்சு அப்படின்னா ப்ரிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆடட் இன் அட்வான்டேஜ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், கீ அக்கௌண்டபிலிட்டின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரபிள் கஸ்டமர் த்ரூ கால்ஸ், அதாவது கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா கால் வாய்ஸ் ப்ராசஸ் தான் மோஸ்ட்லி. இது வந்து வாய்ஸ் தான், வீட்டில் இருந்துக்கிட்டே தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. அதுக்கேற்ற மாதிரி டேட்டா பேஸு கால் பண்ணுறதுக்கான அந்த இன்டர்நெட் பேக்கு, ஃபோன் பேக் எல்லாமே கம்பெனி வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு வந்து வீட்டில் இருந்து கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டிஸ்ஃபைனாக இருக்கணும். பண்ணக்கூடிய டெலிவரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். அவங்க பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக வீட்டுக்கு போயிருக்கா, அதில் ஏதாச்சும் இஷ்யூ இருக்கா அப்படிங்கிறலாம் நீங்கள் வந்து சால்வ் பண்ணி கொடுக்குறது உங்களுடைய ஒர்க் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து understand the customer enquiry and identity the customer. Customer வந்து பார்த்தீங்கன்னா என்கொயரி போடுறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சர்வீஸ் வந்து நல்லா பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸாக நீங்கள் வந்து பண்ணி கொடுக்கணும். கஸ்டமர் வந்து புரிஞ்சுக்கிறணும். அதுக்கப்புறம் கஸ்டமர் வந்து ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கில் கம்யூனிகேஷன் இருக்கணும். அந்த மாதிரிலாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ரெக்கமெண்டடு ப்ராடக்ட்ஸு, கம்பெனி வந்து கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ண போகிறீங்க. அந்த மாதிரி விஷயங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. கஸ்டமர் அனாலிட்டிக்ஸ் லீடுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா maintain relationship with customer by providing support, information and guidance and providing them with 100% satisfaction. அதாவது கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போகணும். அவங்கக்கிட்ட வந்து அவங்க ரொம்பவே ஹார்டாகவே பேசினாலும் நம்ம வந்து ஒரு ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட ஒரு ஸ்கில் இருக்கணும், அவங்கள புரிஞ்சுக்கணும், நல்ல ஒரு சப்போர்ட் வந்து ப்ரொவைட் பண்ணணும். இந்த மாதிரி தான் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஓகே சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து அவங்களுடைய கான்டாக்ட் ஃபார்ம் தான். இதுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ண வேண்டாம். அப்படியே கீழே வந்துருங்க. அதை ஓப்பனிங்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல வந்து இங்கிலீஷ் டீச்சர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நைட் ஷிஃப்ட்டு, யூஎஸ்ஏ ஷிஃப்ட்னு சொல்லிட்டு தனியாக இருக்குது. அதுக்கப்புறம் customer support night shift, online English டீச்சர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து ஆப்பர்ச்சுனிட்டி தான், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான், வேகன்சி வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டெலி சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்னு சொல்லிட்டு இருக்குது, பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர் இருக்குது, டீச்சர் ட்ரைனர்னு சொல்லிட்டு இங்கிலீஷ். நீங்கள் வந்து ஒரு இங்கிலீஷ் வந்து ஒரு மேஜராக எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உள்ளே வந்து என்ட்ரி ஆகலாம். இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாப் வந்து கிளிக் பண்ணலாம். இந்த இடத்துல கஸ்டமர் சப்போர்ட் நைட் ஷிஃப்ட்னு இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம கிளிக் பண்ண உடனே உள்ளே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஜாப்புக்கு ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு வந்து என்னெல்லாம் ஸ்கில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் போயிட்டு நீங்கள் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு ஜாப்புக்கும் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து சேஞ்ச் ஆகும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிற முடியும். பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 to 5 year 8 years வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், சேல்ஸில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஜாப்பும் இருக்குது. அதில் தேடி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா. வில்லிங் டு வாரத்தில் வந்து ஒரு 6 நாள் தான் வேலை இருக்கும். சண்டே சண்டே உங்களுக்கு வந்து லீவ் தான், அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. மந்த்லி சேலரியே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35,000 வந்து சொல்லியிருக்காங்க.
நல்ல ஒரு ஸ்பீடில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா typing ஸ்பீடெலாம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா 19 வேகன்சி கொடுத்துருக்காங்க. Full Time Job தான், Work From Home தான். ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேயே ஃபுல் டைமாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க, அதுதான் ஆப்ஷன். இதில் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுங்கள். இதுக்கான அப்ளிகேஷன் இந்த எல்லா ஜாபுக்குமே அப்ளை பண்ணுற லிங்க்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஃபர்ஸ்ட் லிங்க்காக நான் பின் பண்ணியிருக்கிறேன். அதில் போய்ட்டு ஜாப்பை பற்றி நீங்கள் வந்து நாலேஜ் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அட்டாச் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, அப்ளிகேஷன் ஃபார்ம் ரிலேட்டடான ஏதாவது என்கொயரி இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல teach@planetparks.in அப்படிங்கிற அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் உங்களுடைய மெயிலை வந்து சென்ட் பண்ணலாம். அவங்க வந்து உங்களுக்கு வந்து பக்காவாக வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. இது வந்து ஹச்ஆர் என்கொயரி, இது ரெக்ரூட் தான், டேரெக்டாக ஹச்ஆர் மூலியமாக வந்தது தான். எந்த ஒரு ஏஜென்ட்டோ கன்சல்டன்சி எதுவுமே கிடையாது. ஃப்ரீயாக தான் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ண போகிறீங்க. எந்த ஒரு ஸ்டார்டிங் அமௌண்ட்டும் டெபாசிட் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் நல்லபடியாக அப்ளை பண்ணலாம். இந்தியாவில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். பேன் இண்டியா தான் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட பேன் கார்டு, ஆதார் கார்டு இதெல்லாம் வந்து அவசியமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரி எல்லாமே வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கே உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லிங்க்கில் போய்ட்டு அப்ளை பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். அப்புறம் கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து 24 ஹவர்ஸ்க்குள்ள ரிப்ளை வரும். இந்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி சந்திக்கலாம். Thank you.